சூரிய சொந்தங்களுக்கு வணக்கங்கள். மற்றும் ஒரு சூரியனுடைய யூடியூப் காணொலி வழியாக சந்திக்கிறோம். இன்றும் கூட விபத்துக்கள் தொடர்பான சில முக்கியமான விடயங்களை பகிர்ந்து கொள்ளப் போகிறோம் இந்த காணொலி வாயிலாக. இலங்கையை பொறுத்த வரைக்கும் நாளுக்கு நாள் விபத்துக்களானது அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. விபத்துக்களை குறைக்க வேண்டும், தடுக்க வேண்டும், விபத்துக்களை இல்லாத நாடாக மாற்ற வேண்டும் என்று எவ்வளவுதான் முயற்சி செய்தாலும் கூட, எத்தனையோ செய்திகளில் விபத்து தொடர்பான விவரங்கள் வந்தாலும் கூட, விபத்து தொடர்பான செய்திகள் வந்தாலும் கூட, எத்தனையோ செய்திகளை பார்த்தாலும் கூட, படித்தாலும் கூட, கேட்டாலும் கூட இந்த விபத்துகளுடைய எண்ணிக்கையானது குறைந்த பாடு இல்லை என்றுதான் நாங்கள் சொல்ல வேண்டும். இனி வருகின்ற காலங்களிலாவது இந்த விபத்துக்களானது இடம்பெறா வண்ணம் நாங்கள் பாதுகாக்க என்னென்ன வழிமுறைகளை பின்பற்ற முடியுமோ அந்தந்த வழிமுறைகளை சரியான முறையில் பின்பற்றினால் நிச்சயமாக இப்படியான விபத்துக்களை தவிர்க்கலாம் என்பதுதான் மிக முக்கியமான விடயமாக இருக்கிறது. சரி, இதெல்லாம் எப்படி இருக்கின்ற பொழுது இலங்கையிலே கடந்த சில நாட்களிலே இடம்பெற்ற விபத்துக்கள் தொடர்பான விவரங்களை உங்களோடு நாங்கள் பகிர்ந்து கொள்கின்ற பொழுது, கிளிநொச்சி மாங்குளம் பனிச்சங்குளம் பகுதியிலே இரவு வேளையில் இடம்பெற்ற வாகன விபத்திலே நால்வர் பலியாகியிருப்பதாக காவல்துறையினர் தெரிவித்திருக்கின்றார்கள். யாழ்ப்பாணத்திலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த பேருந்தொன்றின் மீது பார ஊர்தி ஒன்று மோதி இந்த விபத்து பதிவாகியிருப்பதாக சொல்லப்படுகிறது. தொழில்நுட்ப கோளாறு காரணமாக வீதி அருகே நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த பேருந்தின் மீது பின்னால் பயணித்த பார ஊர்தியானது மிக வேகமாக வந்து மோதி இருக்கிறது. அதே நேரம் சம்பவத்திலே காயமடைந்த இருவர் சிகிச்சைகளுக்காக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாகவும் காவல்துறையினர் தெரிவித்திருந்தார்கள். சம்பவம் தொடர்பாக மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்திருப்பதாகவும் மாங்குளம் காவல்துறையினர் தெரிவித்திருக்கிறார்கள். ஐக்கிய தேசிய கட்சியினுடைய பொதுச் செயலாளர் பாலித ரங்கே பண்டாரவினுடைய மகன் செலுத்திய கேப்ரக வாகனமானது முச்சக்கர வண்டியோடு மோதி காலை வேளையிலே விபத்துக்குள்ளாகி இருந்தது. விபத்திலே காயமடைந்த முச்சக்கர வண்டியினுடைய சாரதி புத்தளம் ஆதார வைத்தியசாலையிலே அனுமதிக்கப்பட்டிருந்தார். அத்தோடு வாகன விபத்து தொடர்பிலே கருவலகசுவ காவல்துறையினரால் கைது செய்யப்பட்ட ஐக்கிய தேசிய கட்சியினுடைய பொதுச் செயலாளர் பாலித்த ரங்கே பண்டாரவினுடைய மகன் பிணையிலே விடுதலை செய்யப்பட்டிருந்தார். அத்தோடு அவருடைய சாரதி அனுமதி பத்திரத்தை தற்காலிகமாக ரத்து செய்யுமாறும் நீதவான் உத்தரவிட்டிருந்தது இங்கே குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கிறது. வெலிமடை அம்பகஸ்தோவ பகுதியிலே 2 பேருந்துகள் மோதிக்கொண்டதில் 11 பேர் காயமடைந்திருக்கிறார்கள். மெதவெலையிலிருந்து வெலிமடை நோக்கி பயணித்த பேருந்தொன்றும் வால்டிமாரிலிருந்து வெலிமடை நோக்கி பயணித்த பேருந்தொன்றும் இவ்வாறு மோதியதில் இந்த விபத்தானது பதிவாகி இருப்பதாக சொல்லப்படுகிறது. காயமடைந்தவர்களில் 7 பெண்களும் 4 ஆண்களும் அடங்குவதாக காவல்துறையினர் தெரிவித்திருந்தார்கள். காயமடைந்தவர்கள் வெலிமடை போதனா வைத்தியசாலையிலே சிகிச்சை பெற்று வருவதாகவும் சொல்லப்படுகிறது. எனவே விபத்துக்கள் எந்த நேரத்தில் எப்படி நிகழும் என்று எங்களுக்கு தெரியாது. எந்த இடத்தில் நாங்கள் பயணித்தாலும் மிகவும் அவதானமாக இருக்க வேண்டியது சாரதிமார்களுடைய கைகளிலே இருக்கிறது என்பது இங்கே மிக முக்கியமான விடயமாக இருக்கிறது. போட்டி போட்டுக்கொண்டு வாகனங்களை ஓட்டுவது அல்லது முந்திச் சென்று வாகனங்களை தங்களுடைய சுய நலத்துக்காக வாகனங்களை ஓட்டிக்கொண்டு செல்வது, பேருந்துகளை ஓட்டிக்கொண்டு செல்வது என்பது இங்கே குற்றமான ஒரு விடயமாக இருக்கிறது. அடுத்தவர்களுடைய உயிரை பறிக்கக்கூடிய விடயமாக இருக்கிறது. எனவே சிந்தித்து செயல்படுமாறு அத்தனை சாரதிமார்களையும் நாங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். எனவே இந்த தகவல்களோடு இந்த காணொலியை நிறைவு செய்ய போகிறோம். அடுத்த வாரத்திலும் சந்திக்கலாம். சூரியனுடைய புது புது காணொலிகள் உங்களுக்கு உடனுக்குடன் வர வேண்டும் என்று சொன்னால் சூரியனுடைய யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டால் நாங்கள் தரக்கூடிய அத்தனை காணொலிகளும் உங்களுக்கு வந்து சேரும் என்பதை நாங்கள் ஞாபகப்படுத்திக் கொண்டு இந்த காணொலியிலிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.